Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ், PKL 12 தான், தமிழ் தலைவாஸ் தான். தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி தம்பி. எஸ், கண்டிப்பாக இந்த மாதம் கடைசிக்குள்ளே ஆக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆக்ஷனே நடக்கும்னு நினைக்கிறேன் இந்த மாதம் கடைசி. அதை பற்றி வீடியோ போட்டிருக்கோம், பார்க்கறது போய் பார்த்துட்டு டக்குன்னு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். ஏன் சொல்கிறேன்னா, ரீகேட்டகரி லிஸ்ட்டுன்னு போன மாதமே அஃபிஷியல்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, யார் ஏபிசின்னு. தமிழ் தலைவாஸில் ஏ கேட்டகரியில் யாருமே இல்லை. இருந்திருந்தால் சச்சின் தன்வர் இருந்திருக்கணும். அவர் 90 பாயிண்ட் தான் எடுத்தார், அவரையும் தூக்கி பியில் போட்டாங்க, இப்போ கிளம்புனின்னு. இப்போ கடன்னு என்னோட ரீட்டைன் அண்ட் ரிலீஸ் லிஸ்ட்டு காரணத்தோடு சொல்கிறேன். இது என்னோட opinion. Opinion differs, it matters. உங்களுக்கு நிறைய நாலேஜ் இருக்குது கபடி பற்றி, உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். இல்லை சார் இவர் வேணாமே அவர் இருக்கலாமே, எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். அப்படின்னா எல்லாத்தையும் படிக்கிறோன்னு அர்த்தம். உங்களோட இன்புட் ரொம்ப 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 முக்கியம். அதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் வீடியோஸை நிறைய போடுறது. As always keep supporting us. And ஒவ்வொரு டீமும் ஒன்று ஒன்றா வர ஆரம்பிச்சு, ஆல்ரெடி தெலுங்கு டைட்டன்ஸை பற்றி என்னோட ரீட்டைன் லிஸ்ட்டு போட்டேன். பவன் ஷராவத்தை ஆப்ஷனுக்கு வருவார்னு சொல்லிட்டேன், பார்க்கணுன்னு அதை பாருங்கள். பாட்னா பைரேட்ஸ் சுதாகரை பற்றி வேறு நிறைய பேசியிருக்கேன் 2 நாள் முன்னாடி. அது முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண ஒரு thanks சொல்லணும், அது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் வரனால தான் நிறைய வீடியோ போட முடியுது. இல்லைன்னா எவ்வளவோ ஒர்க் லோடு போடுறோம், அந்தளவுக்கு வியூஸ் இல்லை. ஸோ ஈஸ்வரமூர்த்தின்றவர் 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. Thank you so much Eswaramoorthy. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்னு ஒரு பட்டன், ஒரு அமுக்கு 40 ருபீஸ் தான் மினிமம், கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட். சேனல் வச்சுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks சொல்லுவாங்க. ரைட், இப்போ விஷயத்துக்கு போகலாம். ரைட், நான் ஒரு 10 பிளேயர் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. எத்தனை பேரை ரிட்டர்ன் பண்ணுவாங்க என்ன, அது ரூல்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஆனால் எனி மூமெண்ட் வந்துடும், ஏன்னா டைம் நெருங்கிட்டு இருக்கு இல்லையா. டோர்னமெண்ட்டே ஆகஸ்ட்டில் ஸ்டார்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. 10 பேர், இதில் சில பேர் NYPயாக இருக்கலாம், சில பேர் RYPயாக இருக்கலாம். நீங்கள் டைட்டில் என்ன வேணால் வச்சுக்கலாம். சம்டைம்ஸ் இந்த டைட்டிலே குழம்புது. ஆக்சுவலாக பார்த்தா ரீட்டைன் பண்ணி ப்ளஸ் 15% தரணும். சில பேரோட ஃபிகர்லாம் ஜாஸ்தி போகுது. அதனால் அதுக்குள்ளே போவோன்னா இந்த 10 பிளேயர் பேஸ்ட் ஆன் போன வருஷம் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் பாஸ்ட் ஹிஸ்ட்ரியில் கொஞ்சம் எடுத்திருக்கேன், அதை வச்சு நான் இப்போ சொல்கிறேன். ரைட், உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். மெயினாக வந்து இந்த NYP இருக்காங்களா, இந்த 3 பேர் கன்ஃபார்மாக ரீட்டைன் பண்ணுவாங்க. தீரஜ் பல்மோரே ஆல்ரவுண்டர், அவர் எந்த மேட்சும் போன சீசன் விளாடல. அப்புறம் ராம்குமார் மாயாண்டி அண்ட் அனுஜ் கவுடே 14 பாயிண்ட் எடுத்தார் 13 மேட்ச்சில். ஏன் சொல்கிறேன்னா இவங்க எல்லாமே போன வருஷம் NYPயே வந்தார், new young player. New young player போது minimum 2 year contract. So first year முடிஞ்சு இது செகண்ட் இயர் கன்ஃபார்ம். அவங்க நினச்சா கூட வெளில போக முடியாது. இந்த கேட்டகரி பி சொன்னால அதில் அவங்க யார் யார் தூக்கி போட்டாங்கன்னா சச்சின் தன்வர், நிதிஷ்குமார், மொயின் ஷஃபாகி, நரேந்தர் கண்டோலா, பஸ்தாமி, சில பேர் தான் சொல்கிறேன். ஸோ சி கேட்டகரியில் 16 பேரை தள்ளி விட்டாங்க, நீங்களும் அங்கே போயிடுங்க அப்படின்னு. உங்களே தெரிஞ்சிருக்கேன் யார் யாருன்னு. இல்லைன்னா இதே சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ABC கேட்டகரின்னு தமிழ் போய் பார்த்துருங்க. 20,000 பேர் ஆல்ரெடி பார்த்துருக்காங்க. ரைட், போன சீசன் என்னாச்சு, 50 பாயிண்ட் தான் எடுத்தோம், 9th rank, very good start. எடுத்தோடனே தெலுங்கு டைட்டன்ஸ் ஜெயிச்சோம், புனேரி பல்தன் ஜெயிச்சோம், ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தரை டைப் பண்ணிட்டோம் டக்குன்னு. இந்த 3 பேருமே டாப் கிளாஸ் டீம் உங்களுக்கு தெரியும். அப்புறம் 42-40 2 பாயிண்டில் வந்து பாட்னா பைரேட்ஸில் தோத்தோம். அங்கே தான் நம்ம டவுன்ஃபால் ஸ்டார்ட் ஆச்சு.
2 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் தோத்தோம். தேவாங்குன்றவர் வந்து எப்படி விளையாடணும் நம்ம காமிச்சிட்டு வேற போயிட்டார். 25 பாயிண்ட் எடுத்து அவர் 300 பாயிண்ட் எடுத்து நம்பர் 1 ரைடர் ஆகிட்டார். இதை நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் அது. அவருக்கு 25 பாயிண்ட் கொடுத்தது. மொமெண்டமே அப்படியே ஷிஃப்ட் ஆயிடுச்சு. நம்மளுக்குள்ளேயே டவுட் வர ஆரம்பிச்சிச்சு பிளேயர்கிட்ட, நம்மளால முடியுமா, உன்னால் முடியுமா தம்பி அப்படி ஆயிடுச்சு. இதுக்கு காரணம் அது பார்த்தீங்கன்னா அவங்களோட டெசிஷன்லேயே நிறையா தெரியும். சேரன் வந்துட்டாரு, உதயகுமார் வந்துட்டாரு, எல்லாம் ஓகே. டெசிஷனை பாருங்கள், எத்தனை கேப்டன் விளையாண்டாங்க பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு சாகர் இன்ஜூர்டு ஓகே, அப்புறம் சாஹில் குல்லையா, அப்புறம் திடீர்னு நரேந்திர கண்டோலா, அப்புறம் திடீர்னு சச்சின் தன்வார், அப்புறம் திடீர்னு நிதிஷ்குமார். ஸோ பிளேயர்ஸ் யாரை தான் கேட்குறது இப்போ? இதுலேருந்தே தெரியுது ஒரு தெளிவான டெசிஷன் எடுக்க முடியலன்னு. அதனால தான் எல்லாம் பிட்ஸ் அண்ட் பீசஸாக இப்படி இப்படி பிஞ்சு பிஞ்சு போன அப்படியே 50 பாயிண்ட் எடுத்துட்டாங்கன்னா ரெண்டு ரீசன், ஒன்று நிதிஷ்குமார் அண்ட் மொயின் ஷஃபாகி. இவங்க மட்டும் இல்லைன்னா இன்னும் மோசமாக போயிருந்திருக்கும். எனிவே, இது போன வருஷம் ஆனதை சொல்கிறேன் நான். கடை கடை இந்த 10 பிளேயரை சொல்லிடுறேன். Nitishkumar, close your eyes, retain பண்ணுங்க. எஸ், ஏன்னா அவர் ரைசிங் ஸ்டார், கேப்டன் மெட்டீரியல் வேறு, டாமினேட்டிங் பெர்ஃபார்மன்ஸு. செகண்ட் சீசன் தான் போன சீசன் தமிழ் தலைவர் பண்ணார். லெஃப்ட் கார்னர் டிஃபெண்டர் அவர், தன் கைவசப்படுத்தக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவர். அவர் யார் யார் அவுட் பண்ணியிருக்காரு பாருங்க. பர்தீப் நர்வால், அஜித் சௌஹான், மணிந்தர் சிங், நீரஜ் நர்வால், ஆகாஷ் ஷிண்டே, பெரிய பெரிய பிளேயர் எல்லாமே அவர் டக்கு டக்கு டக்குன்னு அவுட் பண்ணக்கூடியவர். இம்பார்ட்டன்ட் மொமெண்ட்ல நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்தாரு. தமிழ் தலைவாஸோட ஹோப்பை ரொம்ப மேட்ச் வரைக்கும் வச்சிருந்தார். 14-15 மேட்ச் வரைக்கும் நமக்கு சான்ஸ் இருந்தது குவாலிஃபை ஆகிறதுக்கு. அந்த அளவுக்கு performance was that domination. Best defender award வேறு கிடச்சது. 79 பாயிண்ட் எடுத்தார் 22 மேட்ச்சில். 8 high five, 3 super tackle, 2 raid point வேறு எடுத்திருக்காரு. PKL 2023 தலைவாஸ் அவர் எடுத்தார் நியூ யங் பிளேயராக. தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்க. டெபு சீசன் அது. PKL 10ல் 4 டேக்கிள் பாயிண்ட்டு, ஒரு சூப்பர் டேக்கிள் எடுத்தார்னு நினைக்கிறேன். அது கூட எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் செகண்ட் சீசன் தான் போன வருஷம் வந்து தேர்ட் பெஸ்ட் டிஃபெண்டராக வந்தார். ஃபர்ஸ்ட் யார் கேட்பீங்க? யா, ஷாதுலு 82 பாயிண்ட், ஹரியானா கப்பு ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. அப்புறம் அங்கித் ஜாக்லான் 79 பாயிண்ட்டு, பாட்னா பைரேட்ஸ். மூணாவது நம்ம இவர் நிதிஷ்குமார். ஆச்சா, அப்புறம் யாருப்பா? நரேந்திர கண்டோலா அப்வியஸ்லி. PKL 9ல் வந்து பவன் இல்லாதப்ப 243 பாயிண்ட் எடுத்தார். அடுத்த சீசன் இன்னும் நல்லா போயிருக்கணும். பட் அப்போவும் அந்த அஷன் குமார் அந்த இதுலேயும் கொஞ்சம் செட்டப்பில் கொஞ்சம் சரியாகவே 10 நிமிஷம் ஆடு 15 நிமிஷம் ஆடு தனியாக இவருக்கே கோச் காரணம்லாம் நடத்தினார் அவர் அஷன் குமார். அந்த பையனோட கான்ஃபிடென்ஸை ஷேட்டர் பண்ணி விட்டாங்க. 10ல் 195 பாயிண்ட் தான் எடுத்தார். PK 11 இன்னும் சுத்தம் 88 பாயிண்ட் தான். 13 மேட்ச் தான் விளையாண்டார். நான் ஒன்று இப்போ போ, அப்போ போ, வராத போவாத, மோஸ்ட் ஆஃப் the time பெஞ்சில் தான் உட்காந்துருந்தார். கம்மி சான்ஸ் தான் கிடச்சிது. அவர் கான்ஃபிடென்ஸை சுத்தமாக சுக்கு நூறாகி விட்டாங்க கோச்சஸ். ரைட். அப்புறம் யார்? மோயின் ஷஃபாகி. எஸ், மோயின் ஷஃபாகி விளையாடும் போது தான் யாரோ விளையாடுறாங்கப்பான்ற அவரை தெம்பு நமக்கு வந்தது. அது வரைக்கும் ஏனா தானே நானே மூச்சு விடணும், நானே சாப்பிடணும், நானே போயிட்டு வரணுன்ற மாதிரி தான் இருந்தது அவங்க பாடி லாங்குவேஜ் மற்றவங்க. பட் மோயின் ஷஃபாகி உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஸ்பீட் மொமெண்டம் பிக்கப் ஆக ஆரம்பிச்சது. PK 11 போன சீசனில் 113 பாயிண்ட் எடுத்தாருங்க 14 மேட்ச். இமேஜின் 22 மேட்ச் விளையாடுந்தா எவ்வளோ பாயிண்ட் இருந்திருக்கும். அண்ட் மோர் ஓவர் குவாலிஃபை ஆயிருக்கும். சச்சின் தன்வர் ஃப்ளாப் ஆனதுனால.
ஸ்பார்க்குன்னு பார்த்தீங்கன்னா பிகஸ்ட் பிரைட்டஸ்ட் ஸ்பார்க்குன்னா மொயின் ஷஃபாகி அண்ட் நிதிஷ்குமார் தான் போன சீசன். ஸோ அவர் ரீட்டைன் பண்ணுங்க. அப்புறம் பஸ்தாமி பிகேல போன சீசன் 51 பாயிண்ட் எடுத்தார் 22 மேட்ச்சில். சாகர் இல்லாதனால தான் இவருக்கு நிறைய சான்ஸ் கிடச்சிது, அதை சொல்லி ஆகணும். He proved his worth, பாரு எவ்வளோ நல்ல பிளேயர்னு. அப்புறம் விஷால் சார் ரைட் ரைடர், அவர் 27 பாயிண்ட் எடுத்தார், 8 மேட்ச்சில் 27 பாயிண்ட் எடுத்துட்டார் போன சீசன். அவர் ரீட்டைன் பண்ணுங்க. கொஞ்சம் இன்ஜுரி போன நேரம் அவர் நல்லா ஃபிட்டாக இருப்பார், உடம்புலாம் தேர்ந்திருப்பார்னு நினைக்கிறேன். ஃபிட்டாக இருந்தாருன்னா ஃபுல் மேட்ச் கூட விளையாடலாம், அவர் பேக்கப்பாக இருக்கலாம் அவர் மெயின் ரைடர்ஸுக்கெலாம். குட் கால்குலேட்டிங் மைண்ட் நல்லா இருக்குது. அவர் 30 செகண்டு 15 செகண்டில் திரும்பி வா, 8 செகண்டில் திரும்பி வா சொல்லி அமிச்சு கொஞ்சம் கட கட கடன்னு அவர் கால்குலேட் பண்ணுவார் மைண்ட். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு வாட்டி அஜிங்க்யா பவார் அப்படி தான் ரொம்ப 2 சீசன் முன்னாடி தப்பான கால்குலேட் பண்ணி போய் 30 செகண்ட் டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு வந்தார். ஸோ எப்போ டயத்தை வேஸ்ட் பண்ணோம், எப்போ டைமை யூட்டிலைஸ் பண்ணணுன்றதுலாம் இந்த பையனுக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஸோ க்ரூஷியல் மூமெண்ட்டில் he will help you. PKL 10லேயே 34 point எடுத்தார் அவர் 10 மேட்ச்சில். So is good, our retain பண்ணுங்க கண்ணை மூடிக்கிட்டு. அப்புறம் சாகர் ராத்தி அப்வியஸ்லி PKL 10ல் 66 பாயிண்ட் எடுத்தார். போன மேட்ச்சு போன சீசன் ஒரே ஒரு மேட்ச் தான் விளையாட முடிஞ்சது, 32 நிமிஷம் தான் விளையாண்டார், 3 பாயிண்ட் இன்ஜுரி ஆகிட்டார். அண்ட் அந்த இன்ஜுரினால ஈவன் PKL 10லேயே இன்ஜுரி 18 மேட்சுக்கு அப்புறம். ஸோ அது கொஞ்சம் அவர் கவனிக்க வேண்டியிருக்கும். அண்ட் அவர் அப்புறம் ஏழாவதாக வந்து இமான்ஷு யாதவ் ஆல்ரவுண்டர், PKL 10ல் 16 மேட்ச் விளையாண்டு 16 பாயிண்ட்டு. முடிஞ்சு போன சீசனில் 58 பாயிண்ட் 12 மேட்ச்சில். ஸோ அவர் கண்டிப்பாக பேக்கப்புக்கு உங்களுக்கு தேவை. ரைட், இப்போ ரிலீஸுக்கு வரும். பெரிய ரிலீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நான் கேட்டால் சச்சின் தன்வர் ரிலீஸ் பண்ணுறது பெட்டர். காரணம் சொல்கிறேன். ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் 2 கோடி 10 லட்சம் கொடுத்து எடுத்தோம். அவர் தான் வந்து நமக்கு CR60 இவர் தான் சந்திரன் ரஞ்சித் இன்ட்ரடியூஸ்லாம் பண்ணி விட்டார். நமக்கு தெரியாது பாருங்கள். அவுட் சைடு ஆக்டிவிட்டி நிறையா இருந்தது. அவர் கிரவுண்டில் போய் மேட்ச் பார்க்குறதாகட்டும், வீடியோ எடுக்கிறதாகட்டும், இதை கேட்குறது அதை கேட்குறது. பட் பர்ஃபார்மன்ஸ் சுத்தமாக இல்லை. சொலையா 35% ஆஃப் the budget அவருக்கு போயிடுச்சு போன சீசன். 90 பாயிண்ட் தான் 17 மேட்ச்சு. ஸோ அதனால் அவரை ரிலீஸ் பண்ணுங்க. எப்பயுமே வேணுமா வேணுமானு ப்ரைஸை பார்த்து அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம். இதில் என்ன ஒரு அயர்னினா, வருத்தப்பட விஷயம் என்னென்னா, நரேந்திர கண்டோலா 88 பாயிண்ட் எடுத்தார், 2 பாயிண்ட் தான் கம்மி. இவ்வளோக்கும் 4 மேட்ச் கம்மியாக விளையாண்டார். ஆமாம், சச்சின் தன்வர் 17 மேட்ச் விளையாடி 90 பாயிண்ட், நரேந்திர கண்டோலா 13 மேட்ச் விளையாடி 88 பாயிண்ட். அவருக்கு தான் நிறைய சான்ஸ் கொடுக்கணும், கொடுக்கல. கேட்ட இன்ஜுரினாங்க. இப்போ டவுட்ஃபுல்லாகவே சில பிளேயர் இருக்காங்க, எஸ் நோ எஸ் நோன்னு. அதை நான் கடகடன்னு சொல்லிடுறேன். அது வந்து மாசான முத்து PKL 10ல் 8 பாயிண்ட் எடுத்தார். சாய் பிரசாத், ரோனக்கு, அப்புறம் நிதின் சிங். நிதின் சிங் வந்து PKL 10ல் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார், 20 பாயிண்ட் எடுத்தார் 9 மேட்ச்சில் ரைடரு. அப்புறம் அஷிஷ் 25 பாயிண்ட் எடுத்தார் 14 மேட்ச்சில், லெஃப்ட் கவர் அவர். இவங்கெல்லாம் பாசிபிளி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் ரிலீஸ்னால் கண்டிப்பாக முதல்ல சொன்ன மாதிரி சச்சின் தன்வர், சந்திரன் ரஞ்சித் எல்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆல்ரெடி அபிஷேக் மோஹித் சாஹில் கொலையாக அமுச்சு விட்டோம் வீட்டுக்கு கிளம்புன்னு. ஸோ FBM தேவைப்பட்டதுன்னா இமான்ஷு யாதவ் கூட அவங்க FBMல எடுக்கலாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு. ஏன்னா சப்போர்ட்டிங் ரோல் நல்லா பண்ணுவார். PKL 9ல் 32 பாயிண்ட், முடிஞ்சு போன சீசனில் 58 பாயிண்ட். இதெல்லாம் some of the brightest spot. So என்னை பொறுத்தவரை இதுதான் நான் கடகடன்னு சொல்லிட்டேன். 10 பிளேயரை ரீட்டைன் பேர் சொல்லியிருக்கேன். எத்தனை பேர் அலோடு எனக்கு நமக்கு இன்னும் இன்ஃபர்மேஷன் தெரியல. எல்லாத்துக்கும் மேலே Sanjeev Baliyan is a very good strict officer. Our strict coach. இந்த வந்து அவர் எனக்கு தெரியும், அவர் பெரிய பையன், அவர் ரொம்ப நாளாக இருக்கார், சான்ஸ் கொடுப்போம் அப்படிலாம் கிடையாது. ஹார்சஸ் ஃபார் கோர்சஸ், ஃபிட்டாக இருக்கியா ஃபார்மில் இருக்கியா போ உள்ள அந்த ஆட்டிடியூடு உள்ளவர். அதனால் கண்டிப்பாக போன வருஷத்தோட நல்லா தான் இருக்கும் பர்ஃபார்மன்ஸ். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான் உங்கள் பேர் சொல்லுங்கள். குறிப்பாக திரும்ப லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.